வணக்கம், நான் தேவா. ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னு பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்டதுக்கப்புறம் அது வந்துக்கிட்டு இருக்கா இல்லையா அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை சார்ந்த விஷயத்துக்காக இந்த அறிகுறியை காட்டு அப்படின்னு நான் பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்குறேன். அந்த அறிகுறி சில நேரங்களில் கிடைக்கவே மாட்டேங்குது, சில நேரங்களில் டக்குன்னு வருது. இந்த விஷயங்களை நான் எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. நாம் ஒரு விஷயத்தை கேட்டதுக்கப்புறம் ஒரு குழப்பத்தில் இருக்கும்போது, நம்மளுடைய அகங்காரம் நம்மளை குழப்பும்போது, நம்ம பிரபஞ்சத்துக்கிட்டேயே இந்த ஒரு விஷயத்தை எனக்கு ஒரு அறிகுறியாக காட்டு, அப்போது என்னால் நம்பிக்கையோடு தொடர்ந்து முன்னேற முடியுன்ற ஒரு எண்ணத்தில் நாம் ஒரு அறிகுறியை கேட்போம். ஆனால் இந்த இடத்துல நாம் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, நாம் பிரபஞ்சத்துக்கிட்ட ஒரு அறிகுறியை கேட்டுட்டோம், அதோட நம்மளுடைய வேலை முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் நம்ம செய்ய வேண்டியது எதுவுமே கிடையாது. நாம் உண்மையிலேயே நம்பிக்கையோடு இருக்கலாம். அதாவது நாம் ஒரு சரியான மனநிலைமையில தான் இருக்கோம், சரியான செயல்களை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம், இல்லைன்னா நமக்கு பேக்ரவுண்ட் ப்ராசஸ் நடந்துக்கிட்டு இருக்கு, அதுவும் நல்லபடியாக நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் என்ன கேட்டிங்களோ அந்த அறிகுறி வந்து உங்கள் கண்ணு முன்னாடி தெரியும். அது எதுவாக இருந்தாலும் அது ஒரு தடவை இல்லை ரெண்டு தடவை கண்டிப்பாக வரும். ஆனால் அது அறிகுறியாக காட்டினதுக்கப்புறம் அது மறுபடி மறுபடியெல்லாம் நமக்கு கண்ணு முன்னாடி வராது. அது வந்து நம்மளுடைய கான்சன்ட்ரேஷன், நம்ம ஆழமாக கான்சன்ட்ரேட் பண்ணதுனால வரக்கூடிய ஒரு விஷயம். பிரபஞ்சத்தோட அறிகுறிங்கிறது ஒரே ஒரு முறை மட்டும் தெளிவாக நம்ம புரிஞ்சிட்டோம்னு நினச்சிட்டோன்னா அது நின்றும். அதுதான் அதோடைய வேலை. ஆனால் இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, நாம் இந்த அறிகுறியை எனக்கு இது வேணும்னு கேட்டதுக்கப்புறம் எப்படியாவது அந்த அறிகுறியை பார்த்துடணும்னு நாம் தேடக்கூடாது. அப்படி தேட ஆரம்பித்தோன்னா அந்த அறிகுறியை நம்ம பார்க்கவே முடியாது. ஏன்னா நாமளே வந்து நமக்குள்ள அந்த எண்ணங்களை பார்த்தா நமக்கு சுத்தமாக நம்பிக்கை இல்லைங்கிறது தெரியும். ஐயோ எப்படியாவது பிரபஞ்சம் இந்த அறிகுறியை காமிச்சிருச்சுன்னா வரும்னாவது நம்ம நம்ப முடியுமே அப்படின்னு ஒரு முழுமையாக ஒரு நெகட்டிவான தாட் பேட்டர்ன் தான் நம்ம இருப்போம். அதனாலேயே அந்த அறிகுறி என்ன செய்யாது, உங்கள் கண்ணு முன்னாடி வராது. ஏன்னா பிரபஞ்சத்துக்கு தான் தெரியும் நீங்கள் தப்பான மனநிலைமையில இருக்கீங்கன்னு. அப்புறம் எப்படி அந்த அறிகுறியை காட்டும்? காட்டாது. அப்போ இந்த இடத்துல நாம் என்ன செய்யணும் அப்படின்னா, முழுசாக ஒரு விஷயத்தை கேட்டுட்டு விட்டுறணும். உண்மைனா அது கண்டிப்பாக அந்த அறிகுறியை காட்டும். ஒரு கால அளவு கூட நீங்கள் வச்சுக்கலாம், ஒரு மாதம் 2 மாதம்னு ஒரு கால அளவு வச்சுக்கலாம். அப்படியும் அந்த அறிகுறி தென்படாத பட்சத்தில் நீங்கள் ஏதோ தவறு பண்ணுறீங்க, அதாவது பிரபஞ்சத்தை அனுமதிக்க மறுக்கிறீங்கிறத நாம் புரிஞ்சுக்கணும். அப்படி புரிஞ்சுக்கிட்டு அனுமதிக்கிறதுங்கிறது ஒன்றுமே இல்லை, நாம் கொஞ்சம் ரொம்ப சிந்திக்கிறதை நிறுத்திட்டு கொஞ்சம் சும்மா இருக்கணும். அன்றாட வேலைகளை கொஞ்சம் நிம்மதியாக சந்தோஷமாக ஃபோக்கஸாக நாம் பார்க்க ஆரம்பிக்கணும். அவ்வளவுதான். மற்ற எல்லாத்தையுமே அது செய்யும். பிரபஞ்சத்தை பொறுத்த வரைக்கும் அதுக்கு நாம் செய்கிற ஒரே இடைஞ்சல் என்னென்னா, அதுக்கிட்ட நம்ம என்ன பொறுப்பை கொடுத்தோமோ அந்த விஷயத்தை பற்றி ரொம்ப அதிகமாக யோசிக்கிறது தான். ஸோ அதை மட்டும் நீங்கள் கொஞ்சம் ரிலாக்ஸாக விட்டுட்டு அதே நேரத்தில், ஏன்னா இயலாமையால் அமைதியாக இருக்கிறதுங்கிறது இங்கே வேலைக்காகாது. ஏன்னா அடிப்படையில் எதிர்மறையான உணர்வோடையே நாம் இருப்போம். அப்படி இல்லாமல் நம்பிக்கையோடு அமைதியா இருங்க, அது ரொம்ப முக்கியம். அதுதான் பிரபஞ்சத்தை முழுமையாக அனுமதிக்கிறதுக்கான சரியான மனநிலை. நல்ல தளர்வு நிலையில உடலையும் மனசையும் வச்சுக்கிட்டீங்கன்னா அது போதும், பிரபஞ்சம் நீங்க கேட்டதை உங்களுக்கு கொடுத்துரும். இன்னும் ஆழமாக சொல்லணும்னா, என்னை பொறுத்த வரைக்கும் பிரபஞ்சத்துக்கிட்ட அறிகுறியை கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. நாம் கேட்டுட்டு எப்படியும் கிடைச்சிரும்னா, இன்னும் நம்ம பயமும் பதட்டமும் அதிகமாகும் போது தான் நாம் ஏதாவது ஒரு நம்பிக்கைக்கு அறிகுறிங்கிறதே கேட்குறோம். அப்படி இல்லாமல் பிரபஞ்சத்தை முழுமையாக நம்புங்க. கொடுத்தா வாங்கிப்போம், இல்லைன்னா இல்லை, ஆனால் நான் மனசார கேட்பேன் அப்படின்னு மனசு விட்டு கேளுங்க. கண்டிப்பாக பிரபஞ்சம் கொடுக்கும், வாங்கி அனுபவிக்கலாம். நன்றி.